ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவம் முன்னிட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட திருத்தேரில் பக்தோதித பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். 8 மாட வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் 50க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் திருத்தேர் வடம் பிடித்து இழுத்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் 108 திவ்ய தலங்களில் ஒன்றான அருள்மிகு ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவம் கடந்த 15ஆம் தேதி பெரியமலையில் கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. இதில் ஒவ்வொரு நாளும் உற்சவர் பக்தோதித பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சுவாமிக்கு சிறப்பு பூஜை செய்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட வாகனத்தில் எழுந்தருளி 8 மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். இதனைத் தொடர்ந்து 7வது நாளான இன்று பக்தோதித பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சுவாமி சிறப்பு அலங்கார அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட திருத்தேரில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். திருக்கோவிலில் இருந்து சுவாமி மங்கள வாத்தியங்கள் முழங்க சன்னதி தெரு, சுப்பாராவ் தெரு, பைரா தெரு, அஞ்சலக தெரு உள்ளிட்ட 8 மாட வீதிகளில் திருத்தேர் பவனி வந்து சுவாமி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் பக்தர்கள் தங்கள் நேர்த்தி கடனுக்காக உப்பு மிளகு தேரின் மீது எறிந்து நேர்த்தி கடனை செலுத்தி சுவாமியை வழிபட்டனர். இதில் சோளிங்கர் மற்றும் சுற்றுப்பகுதியில் இருந்து 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் AM Munirathinam, நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, துணைத் தலைவர் பழனி, காங்கிரஸ் நகர தலைவர் கோபால், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், நகர செயலாளர் கோபி, பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரன், மாவட்ட வர்த்தக அணி துணை செயலாளர் சண்முகம், நகராட்சி கவுன்சிலர்கள் அன்பரசு, அருண் ஆதி, ராதா வெங்கடேசன், மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் சந்திரன், திருக்கோவில் உதவி ஆணையர் ஜெயா மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.